Rajinikanth அரசியலுக்கு வந்தால் ஜெயிலுக்கு போவார் என சுப்பிரமணியன் சுவாமி பேசியது பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. superstar rajinikanth அரசியல் கட்சி தொடங்க அனைத்து ஏற்பாடுகளையும் தயார் செய்து வைத்துவிட்டாலும் அவர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டோ அல்லது அதற்கு முன்னரே சட்டமன்ற தேர்தல் வருவதற்கு சில வாரங்களுக்கு முன்னர் தான் அரசியல் கட்சி தொடங்குவார் என்று கூறப்படுகின்றது. இந்த நிலையில் தனியார் செய்தி தொலைக்காட்சி ஒன்றுக்கு பேட்டியளித்த பாஜக மூத்த தலைவர் சுப்பிரமணியம் சுவாமி rajinikanth நிச்சயம் அரசியலுக்கு வரமாட்டார் என்றும், அப்படியே இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு தேர்தலின் போது வருவதாக இருந்தாலும் அதற்கு முன்னர் அவர் சிறைக்கு சென்று விடுவார் என்றும் கூறினார். அவர் எதற்காக சிறை செல்வார் என்ற கேள்விக்கு பதிலளித்த சுவாமி, அதை அவர் அரசியலுக்கு வரும்போதோ அல்லது இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டோ தெரிந்து கொள்ளுங்கள் என்று கூறி சஸ்பெண்ட் வைத்துள்ளார். சுப்பிரமணிய சுவாமி கடந்த சில மாதங்களாகவே ரஜினி, கமல் இருவரையும் கடுமையாக விமர்சனம் செய்து கொண்டு வருகிறார் என்பதும், அந்த விமர்சனத்திற்கு கமல் அவ்வப்போது பதிலடி கொடுத்து வருவதும், ரஜினி அமைதியாக இருந்து வருவதும் எல்லோருக்கும் தெரிந்ததே. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி, வணக்கம்.